Yesuvin anbu. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். எபிரேயர் ஆறாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். நிச்சயமாக நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன் என்றார். ஆம் பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிறார், அவர் உங்களை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து பெருகவே பெருக பண்ணுவார். கர்த்தர் சொன்ன வாக்குத்தத்தத்தை நிச்சயமாய் நிறைவேற்றுவார். நீங்க கேட்கலாம், ஆண்டவரே என் நிலைமை இப்போ ரொம்ப கவலைக்கிடமாக இருக்கிறதே, மோசமாக இருக்கிறதே, என் வாழ்க்கை என்னவாகும் என்று சிந்தித்து கொண்டிருக்கிற மகனே, மகளே, கர்த்தர் உங்களுக்கு சொல்லிய வாக்கை நிச்சயமாய் நிறைவேற்றுவார். அவர் உங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தை நிச்சயமாய் நிறைவேற்றுகிற தேவன் ஒரு நாளும் அதை மறக்கிறவர் அல்ல. கர்த்தர் ஏற்ற காலத்திலே உங்கள் தலையை உயர்த்தி உங்களை ஆசீர்வதிப்பார். அவர் ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவார். அவர் திரும்பவுமாய் உனக்கு உறுதியளிக்கிறார். கர்த்தர் சொல்லியதை ஒருவராலும் தடுக்க முடியாது. கர்த்தர் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து பெருக பண்ண போகிறார். நீ கர்த்தருக்கு பிரியமாய் இருந்து நீ பொறுமையோடு காத்திரு. கர்த்தர் உன்னை உயர்த்துவார். ஆமேன்.